Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கடி ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் பெரிய குளத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பண்ண ஹோமம் தான். அதோட தாக்கம் நல்லா காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் ஹோமம் பண்ணிகிட்ருக்காரு. ஹோமம்ன்ற விளைவில் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேர் போய் பேசுகிறது, இப்போ வேலுமணியே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்புறது. ஸோ இதெல்லாம் ஹோமம் பலன் காமிக்க ஆரம்பிச்சிருச்சுன்ற மாதிரி இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார், அவர் அமைச்சராக போகிறாரு. திருப்பியும் பார்த்தீங்கன்னா கோவையை தன் கொற்றல் கொண்டு வர போகிறாரு. எப்படியா செந்தில் பாலாஜி முயற்சி என்ன பார்த்தீங்கன்னா வேலுமணியை கொங்கு மண்டலத்தில் கைப்பற்றணும். இதுக்கு வேலுமணி மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாதிப்படையுன்ற மாதிரி ஒரு பயம் அவங்களுக்கும் வரைஞ்சிருச்சு வர ஆரம்பிச்சிருச்சு அவங்க டீமுக்கும். வானதி சீனிவாசன் பார்த்தீங்கன்னா அப்செட்னு சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி இன்னும் ரெண்டு வருஷம் உள்ளே இருந்திருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, இப்போ வெளியே வந்தனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை. இப்போ திருப்பி உள்ளாட்சி தேர்தல் வருது, ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. போன வாட்டி பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜினால தான் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றாங்க. இப்போ இந்த வாட்டியும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வெற்றின்னு சொல்லும்போது அதிமுக தன்னோட பலத்தை காமிக்கணும், வேலுமணி தன்னோட செல்வாக்கை காமிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி என்ன எக்ஸ்ட்ரீமுக்கான போவோன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி வந்து அவங்க டீம் வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. கோவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோலில் எப்படியா கொண்டு வரணும், கோவையை பார்த்திங்கன்னா திருப்பியும் என்னோட செல்வாக்கு இருக்க காமிக்கணும்னு சொல்கிறக்காட்டி அவங்க டீம் பயங்கர முயற்சி எடுத்துகிட்டு வர்றதா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சலசலப்பு தான் ஏற்படுத்தியிருக்கு கிட்டத்தட்ட. ஆனால் வேலுமணியை பார்த்திங்கன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு ஒரு திட்டம் போடுறாரு, அதை வந்து காலி பண்ணணும்னு சொல்கிறக்காண்டி எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியோட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி தான் பார்த்திங்கன்னா இந்த அந்த லஞ்சத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறையில் பார்த்திங்கன்னா எஃப்ஐஆர் விழுந்ததாக பொதுவாக சொல்லப்படுது. பட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி தான் பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பயணித்தாலுமே, ஆனால் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது வந்து துளி கூட பார்த்திங்கன்னா ஜெயிக்கணுன்ற ஒரு நெருக்கடியான சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஏன்னா அவர் வந்து கட்சி அவர் கையில் இருந்தாலே போதும் அப்படின்ற நினைக்கிற இடத்துல தான் இருக்கார். பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு முயற்சியும் பார்த்திங்கன்னா எடுத்த மாதிரி தெரியல. அப்படி எடுத்திருந்தால் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கியிருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜெயிக்கணுன்ற ஒரு முயற்சி வெறித்தனமாக இருந்தாருன்னா டெல்லியும் பார்த்திங்கன்னா எடப்பாடியை சும்மா விடாது. ஸோ டெல்லி பார்த்திங்கன்னா அங்கிட்டும் சேம் சேம் கோல் போடுறாரு, அனுசரணையாக போயிட்டுருக்கார் டெல்லி கூடயும். இல்லைன்னா அனுசரணையாக போகல அப்படின்ற ஒரு பட்சத்தில் இடி இந்நேரத்துக்கு வந்துடும், எடப்பாடி பழனிசாமியெல்லாம் காலி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிரா என்ன ஆச்சு தெரியும், உத்தவ் தாக்கரே, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமியெல்லாம் நிமிஷத்தில் காலி பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ அண்டர்ஸ்டாண்டிங்கில் பார்த்திங்கன்னா டெல்லியோடும் போயிட்டுருக்கான்னு நல்லாவே தெரியுது. அப்படி அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறனால தான் பார்த்திங்கன்னா டெல்லி எதுவுமே கை வைக்காமலே இருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த முய இந்த முயற்சி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஸோ இப்போ டெல்லி பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடங்கள், நிறைய இடங்களில் வந்து பதிமூணு இடங்களில் இரு இரண்டாவது இடத்தையும் தக்க வச்சுக்க முடியல. ஏன்னா இப்போ ஜெயிச்சிருக்காங்க திமுக, சரி இரண்டாவது இடமாச்சும் வரணும். இல்லை மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா அதிமுக போயிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏழு இடங்களில் டெபாசிட் காலி. ஸோ இது வந்து பாஜக முன்னேற்றத்தை தந்திருக்குன்னு தெளிவாக தெரியுது. பாஜக மிகப்பெரிய லெவலில் முன்னேறிட்டே வராங்க. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து செந்தில் பாலாஜி டீம் என்ன பண்ண போகிறாங்கன்னா, அதிமுக இரண்டாவது இடம் வரணும், பாஜக வந்துடக்கூடாது, குறிப்பிட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா வளர்ந்துடக்கூடாது. அதாவது நம்ம ஜெயிக்கணும், திமுக ஜெயிக்கணும், ஆனால் அதிமுக நம்மளுக்கு அடுத்த லெவலில் தான் இருக்கணும், பாஜக வந்துடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஜெயிக்கணும். அதை தான் முயற்சி தான் பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியோட பிளானாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் திமுகவில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு அகென்ஸ்டாகவே செயல்படுற மாதிரி ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கெட்சு போட்டு தூக்க போகிறதா தகவலியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.